ஹாய் my families, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். நேற்று போட்ட வீடியோக்கு சப்போர்ட் பண்ண எல்லா நல்ல உள்ளவங்களுக்கும் ரொம்ப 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 நன்றி சொல்லிக்கிறேன். இன்றைக்கி என்னடா இது இவ்வளோ டல்லாக இருக்கனேன்னு பார்க்குறீங்களா? நிஜமாக உடம்பு முடியல, பார்த்துக்கலாம் வாங்க. என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, யார் அடித்தா யார் வீட்டை விட்டு திருத்தினா என்ன அன்றைக்கி நடந்தது அப்படின்றத தான் நம்ம வந்து முழுக்க முழுக்க பார்க்க போகிறோம். எதனால் இன்றைக்கி இத்தனை நாள் கழித்து அக்கா நீ இந்த வீடியோ போடுற அப்படின்றது எனக்கு தெரியல அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, லைவில் கூட கேட்டிருந்தீங்க. அதனால தான் அதை பற்றி டீட்டெயில் எல்லாமே சொல்லிடலாம் அப்படின்றது. ஆனால் இன்னும் இருக்குது, பிரச்சனை போய்கிட்டு தான் இருக்குது, பிரச்சனை இல்லாமல் இல்லை. எதனால் இப்போல்லாம் சிரிச்சிட்டே இருக்கேன் அப்படின்றது கண்டிப்பாக இதில் நம்ம எல்லாத்தையுமே ஷேர் பண்ணிக்கலாம். நிறைய விஷயம் இருக்குது. இப்போ வந்து ஹரி ஸ்கூல்லேருந்து வந்துட்டான், தூங்கிக்கிட்டு இருக்கான். இப்போ வந்து அன்னைக்கு என்ன நடந்தது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, அவங்கக்கிட்ட நான் கேட்ட விஷயம் என்னென்னா, நான் உங்கள் பையனை தானே கல்யாணம் பண்ணேன், நான் உங்கள் பையனை தானே கல்யாணம் பண்ணேன், உங்கள் பையனுக்கு உரிமை இருக்குன்னா அப்போ எனக்கும் அந்த உரிமை தானே இருக்குது அப்படின்னு நான் கேட்டதுக்கு, நாங்கள் உன்னை பார்த்து கல்யாணம் பண்ணோம் அப்படின்னு என்னை கேட்டாங்க. உங்கள் வீட்டை பார்த்து நாங்கள் கல்யாணம் பண்ணோமா, இல்லை நாங்கள் பார்த்து வச்ச மருமவளா நீனு, அப்போ நாங்கள் எப்படி வந்து பண்ண அப்படின்னு சொல்கிறேன்னு கேட்டாங்க. நான் கேட்டது என்னென்னா, அப்போது 2020ல் 2019ல் 4ஆம் மாதம் இங்கே எனக்கு கல்யாணம் பண்ணீங்கல்ல, அப்போது அது என்ன? அப்போ உங்களுக்கு அப்போ பிடிக்கல இல்லை, நீங்கள் அப்போவே எங்களை போன்னு சொல்லியிருந்தீங்கன்னா நாங்கள் இங்கே வந்திருக்க போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருந்தேன். ஆனால் பட் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, என் புள்ள அப்போ எனக்கு பணம் சம்பாரித்து தருவான்னு சொல்லிட்டு தான் வந்து நான் வந்து சேர்த்துக்கணும். இப்போது ஆனால் அவன் எங்களுக்கு பணமும் கொடுக்கறதில்ல, எதுவுமே கொடுக்கறதில்ல, அப்போ வந்து நாங்கள் ஏன் உங்களை சேர்த்து பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்கப்பா. நான் வந்து அவங்கக்கிட்ட கேட்ட கேள்வி, ஓ அப்போ நீங்கள் வந்து பணத்துக்காக தான் எங்களை வந்து சேர்த்துக்கினீங்க, அப்போ பணம் நாங்கள் கொடுக்கலன்றதுனால தான் இப்போது நீங்கள் வந்து இவ்வளோ பிரச்சனை பண்ணுறீங்க, இதுக்கு முன்னாடி நீங்கள் கேட்குறப்போலாம் நாங்கள் பணம் கொடுத்தவங்க, அதனால் வந்து நாங்கள் நல்லவங்களாக இருந்தோமா அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டேன். கேட்ட உடனே என்னாச்சுன்னா, அவங்க ஒன்று பேச நான் ஒன்று பேச இப்படியே இது கொஞ்சம் கொஞ்சமாக பேசி இது ரொம்ப பெரிய வாக்குவாதமாக ஆயிடுச்சு. வாக்குவாதமாக ஆனதுக்கப்புறம் சும்மா இருக்க முடியுமா? நம்மளும் சும்மா இருக்க மாட்டோம், அவங்களும் சும்மா இருக்க மாட்டோம். அடுத்தது அவங்க என்ன வார்த்தைங்க விட்டாங்க, அடிக்கிறதுக்கு கையை நோங்கினாங்க. என்ன அடிக்கிறதுக்கு கையை நோங்கினதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன், ஒருத்தி கையை தடுத்து, எனக்கும் அடிக்க தெரியும், நானும் அடித்தா உங்களுக்கு மரியாதை இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். சொன்னதுக்கப்புறம் எங்கள் மாமனார் என்ன பண்ணார்னா, என் பெரிய மருமவளே நீ அடிக்கிறதுக்கு கை நோங்கன்னா அப்போ எங்களை அடிக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு என்னை கேட்டாங்க. நான் சொன்னேன், அவங்க என்னை அடிக்கிறதுக்கு வந்தாங்க, நாங்கள் அடிக்கிறதுக்கு நானும் கை நோங்கினேன். என்ன அப்போ அவங்க என்னை வந்து அடிக்க வந்தது உங்களுக்கு பெருசாக தெரியல, அப்போ நான் வந்து கை நோங்கினது தான் பெருசாக தெரியுதா உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டதுக்கு, அவங்க பெரியவங்க உன்னை அடித்தாலும் வந்து நீ பொறுமையாக நீ இருந்து தான் ஆகணும் அப்படின்றத வந்து அவங்க சொன்னாங்க. ஓ அப்போ பெரியவங்க வந்து அடித்தாலும் நம்ம வாங்கிக்கிட்டு தான் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னா, அப்போ நானும் வயசில் அவங்கள விட பெரியவங்கல்ல, அப்போ நான் அடித்தா அப்போ அவங்க வாங்கிக்கின்னு அமைதியாக இருக்க, அவங்க வீட்டுக்கு தானே பெரியவங்க, நான் வந்து வயசில் பெரியவ, அப்போ நான் ஒரு அடி அடிக்கிறேன், அவங்கள வாங்கிக்கின்னு அமைதியாக நிற்க சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்ட உடனே அவருக்கு கோவம் வந்துருச்சு. அப்போ நீங்கள் பணத்துக்காக ஆசைப்படுறீங்கன்னா அப்போ நீங்கள் புள்ள பெற்று இருந்திருக்கக்கூடாது. இந்த வார்த்தையெல்லாம் நான் கேட்டேன். எனக்கும் ரொம்ப திமிரு தான், ஆனால் இந்த வார்த்தையை கேட்டது தப்பு தான். கேட்ட உடனே செம்ம கோவம் வந்துடுச்சு அவங்களுக்கு. நான் என் ஓரவத்தி இவங்கள பார்த்து கல்யாணம் பண்ணிக்கின்னு வந்தீங்கல்ல, இவங்களுடைய யோகிதை என்னன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்ற மாதிரிலாம் நான் பேசினேன். நான் உண்மையாக இருக்கிற போதை ஓப்பனாக நான் பேசினேன். பேசின உடனே அவங்க அப்போ தானே என்னை அடிக்கிறது கையை நோங்கிட்டு வந்தாங்க. கை நோங்கின உடனே நான் என்ன பண்ணிட்டேன்னா தடுத்துட்டு, என்னை வந்து அவள் என் கேரக்டர் அசிங்கப்படுத்துகிறா, என்னை வந்து தப்பாக சொல்கிறா, வீடியோவில் வந்து இவ வந்து நம்மளை வந்து தப்பு தப்பாக பேசுகிறா, தப்பு தப்பாக பண்ணுறா சொல்கிறா அப்படின்னாங்க. நான் சொன்னேன், வீடியோவில் யாருக்கிட்ட நான் தப்பு தப்பாக சொல்கிறேன், என்ன பண்ணுறேன் அன்றதை எனக்கு ப்ரூவ் பண்ணு, அதுக்கப்புறம் நான் வந்து சொல்கிறேன், உன்னை நான் என்னன்றதை நான் ப்ரூவ் பண்ணுறேன், நீ என்னை தப்பு பண்ணுறேன் வீடியோவில் தப்பு தப்பாக காமிக்கிறேன்னு சொன்னல, அப்போ நான் வந்து அதை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருந்தேன். நான் சொன்ன உடனே எங்கள் மாமனாரை நல்லா ஏற்றி விட்டாங்கப்பா. மாமனாரையும் மாமியாரையும் நல்லா ஏற்றி விட்டாங்க, நல்லா பேசினாங்க. நானும் அதை எல்லாத்தையுமே கேட்டுக்கின்னு அமைதியாக நின்றுக்கின்னு இருந்தேன். வீடியோ எடுக்கக்கூடாதுன்ட்டாங்க, அதனால் எடுத்த வீடியோவும் டிலீட் பண்ணியாச்சா, வீடியோ எடுத்ததெல்லாம் சரின்னு சொல்லிட்டு நானும் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் எங்கள் மாமியார் என்ன ஒரு பொம்பளை தானே, அந்த நைட்டில் அந்த பொண்ணை நம்ம வீட்டை விட்டு வெளியே போன்னு தேத்துறமே, கதவெல்லாம் டாப்பால் போட்டாங்க தெரியுமா அவங்க. என்னை வெளியே அமுச்சிட்டு என்ன வெளியே நிற்கிறேன் நான். இந்த கதவையும் டாப்பால் போட்டாங்க, வெளி கதவையும் என்னை வெளியே தள்ளிட்டாங்க. வெளியே போ அப்படின்னு கையை பிடிச்சி தள்ளுறாங்க. என்ன அந்த பையனையும் என் கூட சேர்ந்து தெத்துனாங்க. என்ன வெளியே அரியும் கூட்டு நிற்க வச்சிக்கின்னு, அண்ணா வெளியே தானே போகணும், நான் வெளியே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்து துளசி செடியாண்ட நின்றுட்டேன் நான். துளசி செடியாண்ட நின்றுட்டு என்ன என் வீட்டுக்காருக்கு ஃபோன் பண்ணி வீட்டை விட்டு அமுச்சிட்டாங்க. இப்போ எப்படி நான் சென்னைக்கு போகணுமா, பக்கத்துலேயே தான் ரயில்வே ட்ராக் இருக்குது, அங்கே போய் நானும் என் பிள்ளையும் சாவட்டுமா, என்ன பண்ணட்டும் நீயே சொல்லு அப்படின்ட்டு நான் சொன்னேன். உடனே அவர் ஃபோனை போட்டு செம்மையாக சண்டை போட்டு இருக்காரு. என்ன இப்போ அவளை உள்ளே கூப்பிட்றீங்களா, என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்ட உடனே என்ன சண்டை போட்டுங்கிறாரு. ஆனால் இவங்களுக்கு வந்து கதவை டாப்பால் போட்டாங்க. கதவை டாப்பால் போட்டுட்டு நான் வெளியே நிற்கிறேன். ஆனால் ஃபோன் பேசுறது எல்லாமே எனக்கு சவுண்டு கேட்குது. நான் இவருக்கு ஃபோன் போடுறேன், பிஸி பிஸின்னு வருது. என்ன சரி ஃபோன் பேசுகிறாரு அப்படின்னு சொல்லி நான் அங்கேயே நின்னேன். அந்த எங்கள் வீட்டுக்கு எதிர்க்க இருக்காங்கல்ல, அவங்க வந்துட்டாங்க. அவங்க வந்து என்ன ஆச்சுன்னு கேட்டாங்க. நான் அந்த மாதிரி ஒன்றும் அவ்வளோ எதுவும் இல்லை, நீங்கள் போங்கக்கா அப்படின்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் என் வீட்டுக்காரர் பஞ்சாயத்துக்கு யார் யாரெல்லாம் வந்தாங்களோ அவங்களுக்கு எல்லாருக்குமே ஃபோன் பண்ணார். சரிங்களா? என்னை வெளியே தள்ளும்போது என்ன என் மாமனார் என்ன அடித்தார்.
சரிங்களா? கன்னத்தில் ரெண்டு அறை வாங்கிக்கின்னு அமைதியாக வந்து அந்த துளசி செடியாண்ட நின்றுட்டு இருந்தேன் நான். என்ன, என் புருஷனுக்கு ஃபோன் பண்ணி, என் அப்பாவும் என்னை அடிச்சிருக்காங்க, என் அம்மாவும் அடிச்சிருக்காங்க, என்ன நீ கூட என்னை அடிச்சிருக்க மாமா, அதெல்லாம் எனக்கு பெருசாக தெரியல, ஆனால் அவர் அடித்தது ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு அந்த வார்த்தையை மட்டும் சொல்லிவிட்டு, நான் எதனா இதில் மன உடைச்சல் ஆகி எனக்கு ரொம்ப டிப்ரெஷன் ஆகி நான் ஏதாவது பண்ணின்னா அது காரணம் உன் அப்பா அம்மா தான் அப்படின்னு சொல்லி ஏற்றி விடுறாங்கங்க. நிறையா ஏற்றி விடுறாங்கங்க. ஏன்னா எங்கள் ஓரவத்தி எங்கள் அதாவது வந்து என்னை அவங்க திட்டணும், என்னை அடிக்கணும் அப்படின்றதுக்காக என்னை ஏற்றி விடுறாங்க. ஏற்றி விட்டு அடிச்சிட்டாங்க. இப்போ உனக்கு சந்தோஷமா? இதை தானே நீ எதிர்பார்த்த, என்னை அடிக்கணும்னு. அடிச்சிட்டாரு, ஓகேவா? ஏன்னா எங்கள் ஓரவத்தி எங்கள் மாமனார்கிட்ட நிறைய அடி வாங்கியிருக்காங்க. என்ன, அதனால் இது வந்து ராதா கிட்ட சொன்ன வார்த்தை. ராதா வந்து அப்போ எங்கள் வீட்டுக்கு இங்கே வந்திருந்தால, அப்போ வந்து உள்ளே உக்காந்தின்னு பேசின கதை, அடிச்சிருக்காங்க அப்படின்றது, மாமனார் வந்து பெரிய ஓரவத்தியை அடிச்சாங்கன்றதெல்லாம் ராதா கிட்ட சொன்ன விஷயம். ராதா சொல்லி தான் எனக்கே தெரியும் அவங்க அடி வாங்கியிருக்காங்கன்றது, இல்லைன்னா எனக்கு தெரிஞ்சிருக்காது. அப்போ வந்து நிறைய விஷயம் பேசினாங்க அவங்க. நான் ராதா கிட்ட வந்து எவ்வளோ விஷயங்க பேசினாங்க எங்கள் ஓரவத்தி. அவள் எல்லா விஷயத்தையும் சொன்னாக்கா, இந்த மாதிரி பண்ணாங்களாம், அவங்களே இந்த மாதிரி குடும்பம் பண்ணாங்களா கொண்டாங்களான்னு நாங்கள் எவ்வளோ நம்பினோம், நானும் ராதாவும். அதை என்ன அடிச்சிட்டாங்கல்ல, உனக்கு இப்போ சந்தோஷம் தானே, இப்போ என்ன பண்ணணும் அடுத்தது, வீட்டை விட்டு போகணுமா? வீட்டை விட்டு நான் போக மாட்டேன், அடிச்சிங்கல்ல நான் வாங்கிட்டு தானே இருந்தேன், வீட்டை விட்டு போக மாட்டேன் சொல்லிட்டு அங்கே அந்த துளசி செடியாண்டே கிட்டத்தட்ட 11 மணி வரைக்கும், நைட்டு 11 மணி வரைக்கும் நான் அரிய வச்சு நான் அங்கேயே நின்றுட்டு இருந்தேன். என்ன அங்கேயே நின்றுட்டு இருந்துட்டு அதுக்கப்புறம் பஞ்சாயத்துக்காரங்க சித்தப்பா வந்து பேசினார். அதுக்கப்புறம் இன்னொருத்தவங்க வீடு இருக்குது, அந்த சித்தப்பா வந்தார். இவங்கெல்லாம் வந்து எங்கள் மாமனார் பேரை சொல்லி நீ பண்ணுறது சரியில்லை என்ன, ஏன்னா இப்போ எங்கள் மாமனாரோட பெரியவங்க இருக்காங்க, அவங்களுமே பஞ்சாயத்துக்கு வந்திருந்தாங்க. அவங்க என் மாமனார் பேரை சொல்லி நீ பண்ணுறது சரியில்லை, சரியா, அந்த வெளியூர்லேருந்து வந்த பொண்ணை வந்து நீ வந்து இப்படி பண்ணுறது முறை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சொன்னது கூட அவங்க என்ன சொன்னாங்கன்னா, எங்களுக்கு பிடிக்கல, என் பிள்ளை எங்களுக்கு இப்போ காசு கொடுக்கறதில்ல, அதனால் வந்து அந்த பொண்ணு எங்களுக்கு தேவையில்ல அப்படின்னு சொன்னால், அப்போ உன் புள்ள பஞ்சாயத்து வச்சான்ல அப்போயே சொல்ல வேண்டியது தானே, அதை விட்டுட்டு நீ ஏன் இப்போ சொல்கிற, இப்போ என்ன ஆச்சு உனக்கு அப்படின்னு கேட்கும்போது திரு திரு திருன்னு முழிக்கிறாங்க. என்ன மாமனார் மாமியாரும் எதுவுமே பேசுகிறதுக்கு இல்லை. ஓகேங்களா? இப்போ எதுக்கு நீ அந்த பொண்ணை அடித்த அப்படின்னு கேட்டாங்க. மருமகளை வந்து தப்பாக பேசுச்சு அப்படின்ட்டு.
அந்த புள்ள யூடியூப்பில் வீடியோ போடுது அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் புள்ள உங்ககிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு தானே வந்து செஞ்சான். அன்னைக்கு வீடியோவில் நீங்கள் எல்லாரையும் நின்று பல்ல இழிச்சின்னு பேசும்போது, அன்னைக்கு வீடியோவில் வந்த காசு அந்த பொண்ணு எல்லாருக்கும் கொடுக்கும்போது அப்போல்லாம் உங்களுக்கு நல்லா இருந்தது. இப்போ காசு கொடுக்கலன்னொடனே உங்களுக்கு கசக்குதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. கேட்டதுக்கு நான் காமிச்சேன். அப்போ தான் அவங்க வந்து என்னை உள்ளே கூப்பிட்றாங்க. அப்போ தான் நான் வந்து உள்ளே வந்தேன். அவங்க கூப்பிட்டதுக்கப்புறம் தான் உள்ளே வந்தேன். உள்ளே வந்ததுக்கப்புறம் என்னை கேட்டாங்க. நான் கேட்டதுக்கு அவங்களுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு மருந்து வாங்கினது, ஃபேனுக்கு இது பண்ணது, அதுக்கு முன்னாடி அவங்களுக்கு காசு கொடுத்தது எல்லாமே என்னோடய ஜிபேலேருந்து தான் எல்லாத்தையுமே ஃபோட்டோ வீடியோஸ் எடுத்து வச்சுருந்தேன். எல்லாத்தையுமே காமிச்சேன். நான் காசு கொடுக்கல, நான் செய்யலைன்னு சொல்கிறாங்க பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் காமிச்சேன். மாமாவும் லைனில் இருந்தாங்க. அப்போது மாமாவும் எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஸ்பீக்கர் போட்டு மாமாவும் எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ நான் வந்து ஊருக்கு கிளம்பி வரேன்னு மாமா சொன்னார். எனக்கு கிட்டத்தட்ட ஆயிடுச்சுங்க, 12 மணி ஆயிடுச்சுங்க பஞ்சாயத்து பண்ணி முடிக்கிறதுக்கே. அன்றைக்கி நைட்டு திரும்பவும் என்ன நான் ஒரே வார்த்தை சொன்னேன், எனக்கோ என் புள்ள உயிருக்கோ எதானாலும் அவங்க தான் காரணம். 3 பேர், ஓரொத்தி மாமியார், என்ன மூத்தார், மாமனார், இவங்க தான் காரணம் சரிங்களா? என் புருஷன் அங்கேருந்து வரதுக்குள்ளே எனக்கும் என் குழந்தைக்கு எதனா ஆச்சுன்னா இவங்க மட்டும்தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணிட்டேன்னா, கடகடன்னு உள்ளே வந்து கதவை சாத்திட்டு டாப்பால் போட்டேன். அவங்க என்ன நினச்சிக்கினாங்க, நான் ஏதோ மாட்டிக்கின்னு தான் தொங்க போகிறேனாங்காட்டி நினச்சிக்கின்னு வந்து கதவை தட்டிக்கிட்டு இருந்தாங்க. நான் அதுக்கப்புறம் கதவை திறந்து போய் எதுவும் தப்பாலாம் பண்ணிக்காதம்மா, தப்பெல்லாம் எதுவும் செஞ்சிக்காத அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. மாமாவும் சொன்னார், அந்த மாதிரிலாம் எதுவுமே யோசிக்காத, பண்ணாத அப்படின்னு சொல்லி. நான் சொன்னேன், நான் சாகணுன்ற அவசியமே கிடையாது மாமா, இதுக்கப்புறம் என் ஆட்டத்தை அவங்க பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன்னா, 2 நாள் ரொம்ப சேடாக இருந்தேன். ரொம்ப முடியல. அவர் என்னை அடிச்சிட்டாரே அப்படின்ற அந்த வலி வேதனை ரொம்ப மனசுக்குள்ளே இருந்தது. என்ன அந்த 2 நாளுடைய அந்த வெளியே என்னை அமிச்சதுக்கான பலன் தான் வந்து அந்த அக்கா வீட்டில் போய் நான் இருந்தது. நீங்கள் எல்லாமே பார்த்துருந்துருப்பீங்க. அந்த அக்கா வீட்டில் இருந்து தான் வீடியோ போட்டு அந்த அக்கா வீட்டில் இருந்தேன் நான். எங்கள் சின்ன மாமியார் வீட்டில் சாப்பாடு அரிக்கி கொடுத்தாங்க, அதையும் சண்டை போட்டாங்க. அவங்க வீட்லேயும் போய் இன்னைக்கு இன்னும் அந்த அக்கா வீட்டில் போய் பேசியிருக்காங்க. ஆனால் அந்த அக்கா வந்து என்கிட்ட சொல்ல மாட்டேன்றாங்க. ஆனாலும் அந்த அக்கா சொன்னது என்னென்னா, அவள் ஒரு பொண்ணு சரிங்களா, உங்களுக்கு பிடிக்கலன்றதுக்காக நான்லாம் பேசாமல் இருக்க முடியாது, என்னால் செய்யாமல் இருக்க முடியாது, நான் ஹெல்ப் பண்ணுவேன் தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அக்கா சொன்னாங்க. அவங்க வீட்டுக்காரர் உண்மையாக ரொம்ப நல்லவர். மாமாவுக்கு அண்ணா அவர். அப்பத்துலேருந்து இப்போ வரைக்குமே சப்போர்ட் பண்ணவர் அவர் சரிங்களா? அதனால் என்ன பண்ணார் அந்த அண்ணாவும் சொன்னாங்க, உங்கள் குடும்ப விஷயத்த உங்களோட வச்சுக்கோங்க, எங்ககிட்ட எடுத்துகிட்டு வந்து சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்காரர் ஃபோனில் சொல்லிட்டு இருக்காரு. அதோட இவங்க வந்துட்டாங்க. நைட்டு 12 மணி ஆச்சு. நல்லா பேசி முடிச்சுட்டு போனாங்க. மாமாவுக்கு ஃபோன் பண்ணி அழுதேன். உங்ககிட்டயும் நான் வீடியோவில் வந்து நான் அழுதேன், நிறையாவே அழுது வீடியோ போட்டேன். இப்போ இந்த வீடியோ ஏன் வந்து இவ்வளோ ஒரு புன்னகையோடு சிரிச்சுக்கினே போடுறேன்னா, நான் அழறத அவங்க பார்த்து ரசிக்கிறாங்க.
எனக்கு வலியை கொடுத்துட்டாங்களாம். இப்போவும் இந்த இடத்த வலி இருக்குது. இன்றைக்கி காலையில் என் பிள்ளைய நான் போயிட்டு வரதுக்குள்ளே என் புள்ள மனசை எந்த அளவுக்கு காயப்படுத்துனாங்கன்னு இந்த இடத்த வலி இருக்குது. ஆனாலும் இந்த இடத்த வந்து ஏன் இவ்வளோ சிரிச்சிட்டு இருக்கேன்னா, நான் அழுது அதை நீங்கள் ரசிக்கிறீங்கன்னா, நான் சிரித்து இனிமேல் உங்களுக்கு அந்த வலியை கொடுக்குறேன். என் வலியை நான் உள்ளுக்குள்ளே வச்சுன்னு இருந்தாலும் நான் சிரித்து இனிமேல் உங்களுக்கு அந்த வலியை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணுறது, இப்போல்லாம் நல்லா சிரிக்கிறது. சரிங்களா? ஃபோனில் யாராவது ஃபோன் பண்ணாங்கன்னா அவங்கக்கிட்ட சிரித்து பேசுகிறது, பாட்டு கேட்டுட்டு நான் மாட்டுன்னு சிரிக்கிறது. நான் வேறு அந்த ஸ்பீக்கர்லாம் தூக்கி மேலே வச்சுட்டேன். என்ன மாமா என்ன சொன்னார், பாட்டு போட்டு சவுண்டு வேகமாக வச்சு நீ கேளு, உன்னை யார் இன்னும் அங்கே என்னென்ன பண்ணுறாங்கன்றதை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே சொன்னாங்க. அதுக்கப்புறம் நான் அவங்களுக்கு கொடுக்குற ஒவ்வொரு அடியும் என் சிரிப்பால் இருக்கிற அடியாக தான் இருக்கும். ஏன்னா என்னை அழ வச்சு ரசித்து பார்க்குறாங்கல்ல, அவங்களுக்கு நான் வந்து அழுது வந்து காட்டணுமா இல்லை சிரித்து காட்டணுமா? சிரித்து தானே காட்டணும். அதனால் வந்து நான் வந்து எப்போவுமே சிரிச்சுக்கிட்டே தான் இருக்க போகிறேன். இதுக்கு மேலே அவங்க என்ன வலி வேதனையை கொடுத்தாலும் உள்ளுக்குள்ளே அழதான் செய்வேன். நான் இல்லை அப்படியேப்பட்ட பொண்ணுலாங்க இல்லை, நான் கல் நெஞ்சுக்காரிலாம் இல்லை. ஐயோ அவங்க எதனா பேசினா பேசிட்டு போட்டோம், நமக்கு என்ன வந்தது அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னால் கூட அதை நினச்சி துடிக்கிறவன் நான். சரிங்களா? அதனால் வந்து அவங்க எதிர்க்க நான் அழக்கூடாது, அவங்க எதிர்க்க நான் சிரிக்கணும். சரிங்களா? நீங்கள்லாம் நம்ப மாட்டீங்க, அக்கா வெயிட் லாஸ்க்கு வந்து இந்த மாதிரியெல்லாம் பவுட்ருங்க சாப்பிட்டு தான் ரொம்ப குறைக்கிறாங்க அப்படின்ட்டு. சத்தியமாக இல்லை. சரிங்களா? என்ன சாப்பிட்றேன், அது ஒரு பக்கம் சாப்பிட்றேன் தான் என்ன, ஆனால் என் மனசுக்குள்ளே எவ்வளோ வலி வேதனைங்க இருக்குது அப்படின்றது எனக்கு தெரியும். என்ன இந்த அளவுக்கு ஏங்க ஹெர்பல் லைஃப்லேயே வந்து நான் வந்து எல்லாமே வாங்கி சாப்பிட்டே குறையாத உடம்பு இப்போ இங்கே வந்து 96 88 கிலோ இருக்காருன்னா நீங்களே புரிஞ்சுக்கோங்களேன் எந்த அளவுக்கு வந்து மாமியார் வீட்டில் வந்து என்ன சந்தோஷமாக வச்சுருக்காங்கன்ட்டு. அதனால தான் அந்த சந்தோஷத்தில் வந்து உடம்பு வந்து இந்த அளவுக்கு வந்து குறைஞ்சதுக்கு காரணம். நீங்களும் யாராவது சந்தோஷமாக மாமியார் வீட்டுக்கு போங்க, உடம்பு குறையணும்னா. அன்னைக்கு முடிவு பண்ணி அழக்கூடாதுன்னு முடிவு பண்ணி சிரிச்சிட்டு இருந்தேன். என்ன இப்போ வரைக்கும் சிரிச்சிட்டு தான் இருக்கேன், பைத்தியமாட்டம் சிரிச்சிட்டு தான் இருக்கேன் நான். ஏன்னா இங்கே லைவ் போடக்கூடாதுன்னாங்க, இங்கே தான் லைவ் போடுவேன், இங்கே வீடியோ எடுக்கக்கூடாதுன்னாங்க, உங்களை தானே வீடியோவில் காட்டக்கூடாது, உங்களை காட்டல, உங்கள் வீட்டை காட்டல அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போட திரும்ப மறுபடியும் வீடியோ சண்டை போட்டு வீடியோ போட ஆரம்பிச்சு, நீ என்ன பண்ணுறியோ பண்ணிக்கோ, நீ எங்கே போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறியோ, எங்கே போய் கேஸ் போடுறியோ, என்ன பண்ணுறியோ பண்ணிக்கோ. சிரிச்சினே தான் சொன்னேன், நான் இந்த வீட்டில் வீடியோ எடுப்பேன் தான், இந்த வீட்டில் வீடியோ போடுவேன் தான் நான். உனக்கு வீடியோவில் வா, நீ வரக்கூடாதுன்னா நான் வீடியோ எடுக்கிறப்போ நீ ஒதுங்கி போ, நான் ஒதுங்கி போகணுன்ற அவசியம் இல்லை, வீடியோ எடுப்பேன் தான், என்ன பண்ணுறியோ பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் பேசி கீசி முடிச்சுட்டு என்ன இன்னைக்கு எவ்வளோ வலி வேதனை இருந்தாலும் சிரிச்சுக்கிட்டே இருக்கேன். என்ன என் பிள்ளைய கீழே தள்ளி விட்டு, என் பிள்ளை கை காலெல்லாம் வழட்டிக்கின்னு வந்து, என் பிள்ளை எப்படி இருந்தா தெரியுமா? 3 நாளைக்கு முன்னாடி வீடியோ எடுத்து வச்சுருக்கேன், சரிங்களா? அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக நாளைக்கு வீடியோவில் போடுறேன் பாருங்கள். எனக்கு உசுரே அவன்தான். என்ன நீங்கள் என் பிள்ளைக்கிட்ட என்ன வார்த்தை சொன்னாங்க தெரியுமா? அவன் அம்மா செத்து போயிட்டா. என் பிள்ளை எல்லாருக்கிட்டையும் போய் இப்போ கேட்டுன்னு இருந்துருக்குது, எங்கள் அம்மா எங்கே, எங்கள் அம்மா எங்கே. அவன் எப்போவுமே 12 மணிக்கு 12:30க்கு தான் வருவான். நான் 10 மணிக்கு போனேன், வரதுக்கு லேட் ஆயிடுச்சு. 11:30க்கெலாம் வீட்டுக்கு வந்துட்டேன். அங்கே டியூஷன் படிக்கிறான்ல, அவங்க வீட்டில் இருந்து நான் வரும்போது அவங்க வீட்டுக்குள்ளே இருந்து என் வண்டி சவுண்டை கேட்டுட்டு ஓடியாந்தான். ஓடியாந்த உடனே என் காலை பிடிச்சிட்டு அவன் அழுதுட்டு என்கிட்ட சொன்ன வார்த்தை இதுதான், அம்மா நான் கேட்டேன், கேட்டதுக்கு உங்கள் அம்மா செத்துட்டா அப்படின்னு சொன்னாங்கம்மா. நான் வந்து அக்கா வீட்டில் கேட்டேன், என் வீட்டுக்கு எதிர்க்க இருக்காங்களா அந்த வீட்டில் கேட்டேன், நான் எங்கள் அம்மா எங்கே போயிருக்காங்க, எங்கள் அம்மா எங்கே போயிருக்காங்க அப்படின்ட்டு. ஒரு குழந்தைகிட்ட என்ன வார்த்தை சொல்கிறது? ஆனாலும் என் புள்ள சொன்னோடனே எனக்கு அழுக வந்தது, அழுதேன். ஒன்றும் இல்லை சாமி, அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைல்ல, அதனால் அவங்க அந்த வார்த்தை சொல்லியிருப்பாங்க, அம்மா செத்துட்டேன்ட்டு. மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை, சும்மா விளையாட்டி சொல்லியிருப்பாங்க, சிரிச்சுன்னு. என் பிள்ளை எதிர்க்க அழுக வந்தாலும் இப்படியே சிரிச்சிட்டே தான் இந்த வார்த்தையை சொன்னேன் நான். அவங்க சொல்லியிருப்பாங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைல்ல, அதனால சொல்லியிருப்பாங்க சாமி அப்படின்ட்டு. என் உடம்பு இன்னும் குறைஞ்சிக்கிட்டே இருக்குது இந்த 4 நாளில் ரொம்பவே. என்ன எப்போ அவர் என்னை கையை நீட்டி அவர் என்னை அடித்தாரோ அதுலேருந்து உண்மையாக சொல்கிறேன், அப்படியே போயிடுச்சு எல்லாமே. இந்த வீடியோ என் அப்பா அம்மா பார்த்தாங்கன்னா எவ்வளோ கஷ்டப்படுவாங்க. இதுவே என் அப்பா அம்மா அவங்க புள்ளைய என் பிள்ளைக்கிட்ட உன் அப்பா செத்துட்டாரு சொல்லியிருந்தா என் புருஷனுக்கு எவ்வளோ வலி வலிச்சிருக்கும். நான் இன்னும் கேட்கல, நான் இப்போ எதுவுமே கேட்க மாட்டேன் அவங்கள. என்ன கேட்க வேண்டிய சூழ்நிலை வரும், அப்போ கேட்பேன். இப்போ உடம்பு நல்லாயிடுச்சுன்ற திமிரில் தானே அவங்க என்ன சொன்னாங்க என் பிள்ளைக்கிட்ட நான் செத்துட்டேன்ட்டு. அவங்களுக்கு உடம்பு முடியாமல் இப்படியே மறந்துடுவாங்க, நல்லா மறந்துடுவாங்க. உடம்பு முடியாமல் போகும்ல, அப்போ நான் பார்த்துப்பேன். அப்போ நான் அந்த வார்த்தையை நான் அப்போ சொல்லுவேன், இப்போ சொல்ல மாட்டேன். என் புருஷங்கிட்ட கூட நான் சொல்ல மாட்டேன் இந்த வார்த்தையை. என்ன ஹரியை வந்து என்னத்துக்கு தள்ளி விட்டாங்க, எப்படி தள்ளி விட்டு அவன் கை கால் வழுட்டிச்சு அப்படின்றத நாளைக்கு வீடியோவில் கண்டிப்பாக சொல்கிறேன், பாருங்கள். என்ன என் வீடியோ எதனால் திரும்ப திரும்ப நான் வீடியோ இந்த இங்கே பிரச்சனை பிரச்சனைன்னு போடுறேன்னா, தயவு செஞ்சு வீடியோ பார்க்குற பொண்ணுங்களோ சரியா, அதர் ஸ்டேட் பசங்களை யாருமே கல்யாணம் பண்ணாதீங்க. எல்லா வீடியோலையும் சொல்கிறது தான், இந்த வீடியோலையும் அதை தான் சொல்கிறேன். யாருமே அதர் ஸ்டேட் பசங்களை கல்யாணம் பண்ணாதீங்க, தயவு செஞ்சு சொல்லிட்டேன், சரிங்களா?